வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேவிங் ஸ்கீம்ஸில் ரொம்ப முக்கியமான போஸ்டல் ஸ்கீமான ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுக்கு குறைந்த வருமானம் வந்தாலும் எப்படி வந்து எதில் முதலீடு பண்ணலாம், அதில் நம்மளுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் எதில் கிடைக்கும், பேங்க்கை விட நம்ம ஈஸியாக எதில் வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எளிமையான முறை வந்து என்னென்னா post office saving scheme. இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இந்த சேவிங் ஸ்கீமில் ஃபஸ்ட்டு முக்கியமான பெரும் பங்கு வகிக்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த national savings savings recurring deposit account தான் வந்து அதை பற்றி தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை தான் நம்ம வந்து ஆர்டின்னு சொல்லுவோம். இந்த ஆர்டி அப்படிங்கிற இதில் நம்ம சேவ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அதிகமாக மாதம் வந்து நம்மளுக்கு அதிகமாக பத்தாயிரத்துக்கு மேலே வருமானம் வரணும், இல்லை இருபதாயிரத்துக்கு மேலே வருமானம் வரணும், நான் வாங்குறதே ஐநூறுரூபா தான் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த ஆர்டியில் வந்து நம்ம வந்து சேமித்து வைக்கலாம். ஸோ சேமிப்பு அப்படிங்கிறது எல்லாருமே கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இப்போ வந்து இந்த ஆர்டியில் நம்ம எவ்வளோ சேமிக்கலாம், அது எப்படி சேமிக்கலாம், அது எது அதை வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றினா ஒரு முழு விரிவாக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படிங்கிறது நம்ம எத்தனை வருஷம் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு வருஷம் போடணும். இந்த அஞ்சு வருஷத்தில் நம்ம மூணு வருஷம் முழுமையாக கண்டிப்பாக போடணும். அந்த மூணு வருஷம் முடிவில் கூட நம்ம அதை பாதியிலே எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஆனால் முழுமையாக நம்மளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும், கையில் ஒரு அதிகப்படியான அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸில் அந்த ஃபைவ் இயர்ஸ் ஆர்டி பிளானை நம்ம வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ யாரெல்லாம் இந்த ஆர்டி வந்து போடலாம், ஸோ குழந்தைங்களும் இதை போடலாம். ஆனால் பத்து வயசுக்கு உள்ளே இருக்க குழந்தைங்க வந்து இதை போடும்போது அவங்களுக்கு ஒரு கார்டியன், ஒரு நாமினி வந்து தேவைப்படுவாங்க. ஒரு கார்டியன் பேரில் தான் அதை போட முடியும். பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து அவங்களோட பேரிலேயே இந்த ஆர்டி ஸ்கீமை வந்து நம்ம ஒரு சேவிங் ஸ்கீமாக வந்து போட்டுக்கலாம். ஸோ குழந்தைங்க இது சின்ன வயசுலேருந்தே பண்ணும்போது அவங்களுக்கு பணத்தை எப்படி சேமிக்கணுங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும், வே பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சேவிங் ஸ்கீம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போலேருந்தே நம்ம அதை நம்ம குழந்தைங்களுக்கும் சரி நம்மளும் சரி அதை சேவ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சருக்கு அது ரொம்ப ஹெல்ப். நம்மளுக்கு வந்து பாக்கெட் மணி வருது அப்படின்னா அதில் ஒரு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ செலவு பண்ணிவிட்டு மீதி முப்பது ரூபாயை வந்து நம்ம சேவ் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அது நம்மளோட யூஸ்க்கு தான். ஸோ நம்மளோட ஃப்யூச்சர் யூஸ்க்கு அது கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இப்போ அது எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அஞ்சலக சேமிப்பு திட்டம் ஆர்டியில் வந்து யார் வேணாலும் சொன்ன மாதிரியே அதில் வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ஸோ சேவிங்ஸுங்கிறது யார் வேணாலும் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியும் கூட. பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு போஸ்டரில் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கிது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே, அதாவது மத்திய அரசின் கீழே இயங்கும் நிறுவனம் அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு அபாயம் இல்லாமல் நம்ம அதை வந்து பண்ணிக்கலாம். ஷேர் மார்க்கெட் மாதிரி ஏறும் இறங்கும் கூடும் குறையும் அப்படின்னு எந்த பயமுமே எந்த தடுமாற்றமுமே இல்லாமல் நம்ம தைரியமாக. ஸோ இதில் வந்து பதினெட்டுக்கு வயசுக்கு மேற்பட்டவங்க தனியாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்க உங்களோட ஃபாதரோ இல்லை மதரோ யாரோ ஒரு கார்டியனோட நேமில் தான் இதை வந்து ஓப்பன் பண்ணி ஆகணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக அஞ்சு வருஷம் பண்ணணும். ஸோ அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அதை வந்து நம்ம எடுத்துக்கவும் செய்யலாம். இதை நம்ம சிங்கிளாகவும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், ஒருத்தரோட பேர்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ரெண்டு மூணு பேர் சேர்ந்தும் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஃபஸ்ட் நம்ம ஆரம்பத்தில் நம்ம சிங்கிள் அமௌ சிங்கிள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்மளால் பண்ண முடியல, அதை வந்து கட்ட முடியல, அமௌண்ட் இல்லை அப்படின்னா நம்ம அதை அப்படியே சேஞ்ச் பண்ணி நம்ம ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக மாற்றி கூட மாற்றியும் கூட இதை வந்து நம்ம அக்கௌண்ட்டை கண்டினியூ பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்னலாம் தேவை அப்படின்னா ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் ஒரு ஃபோட்டோ. இந்த மூணு மூணே மூணு மட்டும்தான், அதோட ஒரிஜினல் அண்ட் ஒரு ஃபோட்டோ காப்பி மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். இதில் வந்து குறைஞ்சது மாதம் மாதம் ஒரு நூறுரூபாயாவது கட்டணும். ஸோ மினிமம் நம்ம கட்டக்கூடிய அமௌண்ட் வந்து ஒரு நூறுரூபா தான். அதுக்கு குறைவாக நம்ம கட்டக்கூடாது. நூறுரூபாய்க்கு மேலே நூற்றி பத்தோ நூற்றி இருபதோ நூற்றி முப்பதோ எந்த தொகையை ஃபஸ்ட் நம்ம ஆரம்பத்தில் கட்டுறோமோ அதே மாதம் மாதம் அப்படியே கன்டினியூ பண்ணணும். அந்த அஞ்சு வருஷத்துக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து வட்டி வந்து கூடுதலாகிட்டே இருக்கும். இதை இந்த வட்டி வந்து நம்ம கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன வட்டி வருதோ அந்த வட்டிக்கும் சேர்த்து அந்த அஞ்சு வருஷம் முடியும் போது நம்மளுக்கு இன்னும் மதிப்பு தொகை கூடும். ஸோ அதுதான் இதோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அண்ட் இதில் வந்து நம்ம அஞ்சு வருஷம் கட்டுற இதுக்காக நம்ம இதில் வந்து லோன் எதுவும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா இதில் இந்த அஞ்சு வருஷம் நம்ம கட்டுற தொகையில் கண்டிப்பாக ஒரு வருஷம் நம்ம வந்து கட்டியிருக்கணும். அந்த ஒரு வருஷத்தோட முடிவில் நம்ம வந்து லோன் எது வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ அதை வாங்கி அதையும் நம்ம நம்மளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு அதுக்கேற்ற மாதிரி லோனும் வந்து நம்ம இதில் எடுத்துக்கலாம். சரிங்க, இதில் வந்து நான் ரெண்டு மாதம் கட்டிட்டேன், அடுத்த மாதம் என்னால் கட்ட முடியல அப்படிங்கும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம நாலு மா ஒரு ஒரு ரூபா வந்து ஒரு மாதம் கட்டலை, அந்த தேதிக்குள்ளே நம்மளால் கட்ட முடியல அப்படின்னா பெனால்ட்டி அப்படிங்கிறது வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நூறுரூபாயை முதலீடு பண்ணிடுறீங்க. அடுத்த மாதமும் அதே பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த நூறுரூபாயை நீங்கள் வந்து போட்டுறணும். அப்படி இல்லை என்னால் அந்த தொகையை வந்து போட முடியல அப்படின்னா அதுக்கு பெனால்ட்டி ஒரு ரூபாயாக சேர்த்து நம்ம அடுத்த மாதம் கட்டிக்கணும். இந்த மாதிரி நம்ம நாலு டென்யூர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேற்படி நம்மளால் கட்ட முடியாமல் போச்சுன்னா தான் நம்மளோட அக்கௌண்ட் வந்து அவங்க கண்டினியூ பண்ண முடியாது, அதை வந்து நம்ம நம்ம பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் அதை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ முதல் பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்குள்ளாயே நீங்கள் வந்து கட்டிடுற மாதிரி பார்க்கணும். அடுத்த பதினஞ்சு நாள் அப்படின்னா அந்த அடுத்த மாதம் அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த எவ்வளோ தொகையை வந்து நீங்கள் செலுத்தணுமோ அந்த தொகையை வந்து நீங்கள் செலுத்திடணும். ஸோ அதில் எதுவுமே வந்து டிலே ஆகாமல் பார்த்துக்குங்க. இதோட வட்டி விகிதம் வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக வந்து இப்போ கொஞ்சம் ரெண்டு பர்சன்ட் வந்து கூட்டியிருக்காங்க. இந்த வந்து நம்ம ஆன்லைன்லேயும் பே பண்ணிக்கலாம். எந்த ஒரு இதில் ஒரு சிரமமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. நூறுரூபாயிலேருந்து ஐநூறுரூபா இல்லை ஆயிரம் ரூபாய் என்னால் முடியும், இந்த மாதம் என்னால் ஆயிரரூபா முடியும் அப்படின்னா நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு கண்டினியூ பண்ணி நீங்கள் அந்த அந்த இதே கண்டினியூஸாக நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை உங்களால் முடியும்னா நீங்கள் மூவாயிரரூபா போடலாம், ஏழாயிரரூபா போடலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான அந்த அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு வட்டி விகிதம் வந்து கூட்டிகிட்டே போகும். அப்போ ஃபைனலாக அந்த அஞ்சு வருஷம் முடியும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் இப்போ காலேஜ் டேஸ்லேயே ஃபஸ்ட்டு யூஜிலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மூணு வருஷமும் யூஜி அண்ட் பிஜி முடிச்சுட்டு அடுத்தது நீங்கள் வெளியே வரும்போது உங்கள் கையில் ஒரு பெரிய மதிப்பு உங்கள் கையில் இருக்கும். அப்போ அதை வச்சு நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அதை அதை மேற்கொண்டு நீங்கள் வந்து இன்னும் சேவ் சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் டபுள் ஆக்கிறதுக்கோ காம்பவுண்டிங் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேவிங்ஸ் அப்படிங்கிறது எல்லாருமே பண்ணலாம். இதில் ஆர்டிலேருந்து ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து சின்ன தொகையை வச்சே நம்ம பெரிய ஒரு முதலீடை வந்து பெரிய அமௌண்ட்டை வந்து நம்ம கையில் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஆர்டி. இப்போது நான் எவ்வளோ வந்து மாதம் மாதம் அதில் வந்து சேமிச்சேன்னா எனக்கு எவ்வளோ வட்டி வரும் அண்ட் அது அது அந்த அஞ்சு வருஷம் முடியும் போது என் கையில் மொத்த தொகை எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நூறுரூபா வந்து நான் மாதம் மாதம் போடுறேன் அப்படின்னா அந்த அஞ்சு வருஷம் முடிவில் அந்த அஞ்சு வருஷம் முடியும் போது எனக்கு கையில் வந்து எனக்கு எவ்வளோ தொகை கிடைக்கும்னா ஏழாயிரம் ரூபாய் வந்து எனக்கு கிடைக்கும். அதே வந்து நான் இப்போ வந்து ஐநூறுரூபா முதலீடு பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஐநூறு ரூபாய்க்கு எனக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. அப்போ வட்டி மட்டுமே எனக்கு எவ்வளோ வந்திருக்கு, அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு வந்து வட்டி கூடுதலாக இருந்து. அதுவே உங்களால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களால் முதலீடு பண்ண முடிஞ்சால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் சில்லற பக்கம் உங்கள் கையில் இருக்கும். இதே வந்து நீங்கள் மூணாயிரம் ரூபாய் மாதம் மாதம் என்னால் முடியும் நான் வந்து சேமிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வட்டி மட்டுமே முப்பத்தி நாலாயிரம் பக்கம் வந்துடும். ஸோ மொத்த தொகை உங்களுக்கு ரெண்டே கால் லட்சம் பக்கம் நெருக்கி வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ நூறு ரூபாயில் இருந்து உங்களால் எவ்வளோ முடிகிற தொகை முடியுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேமிச்சுக்கலாம். ஸோ அதிலேருந்து நீங்கள் வந்து பத்தாயிரரூபா வரைக்கும் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூபாங்கும்போது வட்டி மட்டுமே ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் சில்லறை வந்துடுது. ஸோ உங்களுக்கு மொத்த தொகை வந்து ஏழாயிரத்தி பதிமூணாயிரம் பக்கம் உங்கள் கையில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன முதலீடாக செஞ்சு நம்மளுக்கு பெரிய தொகை வந்து நம்ம கையில் இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஒரு எளிய முறையில் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆர்டி ஸ்கீமை சூஸ் பண்ணலாம். இது ரொம்ப பெனிஃபிட்டும் கூட, ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு டூர் பிளானிங்க்கோ இல்லை யாருக்காவது அம்மா அப்பாவுக்கு ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கி கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான வகையில் அந்த சேவிங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது போஸ்டலில், அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ, பேங்க் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இல்லை போஸ்டல் ஸ்கீம்ஸில் இன்னும் பெட்டராக இருக்கா அப்படிங்கிற கம்பேரிசன், அண்ட் என்னென்ன மாதிரியான ஸ்கீம்ஸில் எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்போ எப்படியெல்லாம் நம்மளுக்கு கையில் வந்து அந்த இயர் முடியும் போது எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு காம்பவுண்டிங் ஆயிருக்கு, நம்ம கையில் எவ்வளோ அமௌண்ட் மீதி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஃபர்தராக பார்க்கலாம். ஸோ கண்டினியூஸாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங். Please subscribe our channel.